இழந்து போன எல்லாவற்றையும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். 1 சாமுவேல் 30:19. ஒரு முறை தாவீதுக்கு மிகவும் பெரிய ஒரு நெருக்கம் ஏற்பட்டது. அவர் தன் சொந்த பட்டணத்திற்கு வந்தபோது அது அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டிருந்ததையும் அங்கே தன் மனைவி பிள்ளைகள் யாவரும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டதையும் கண்டார். தாவீது எல்லாவற்றையும் இழந்து வேதனையோடு வெறுங்கையாய் அங்கலாய்த்தார். வேதம் சொல்லுகிறது, தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலனில்லாமல் போகுமட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். 1 சாமுவேல் 30:4. தாவீது எல்லாவற்றையும் இழந்து நின்று கொண்டிருந்த அந்த வேதனையான சமயத்தில் இன்னும் ஒரு நெருக்கமான சம்பவம் நடந்தது. அவருடைய சொந்த போர் வீரர்களே அவருக்கு விரோதமாக எழும்பினார்கள் என்பதே அந்த சம்பவம். வேதம் சொல்கிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமார்த்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். 1 சாமுவேல் 30:6. தாவீது தன்னை திடப்படுத்திக் கொண்டதோடு நின்றுவிடவில்லை, இழந்து போனதை தேடும்படி புறப்பட்டார். தாவீது கர்த்தரை நோக்கி விண்ணப்பித்த போது கர்த்தர் அவரோடு கூட பேசி, உன் பகைவர்களை பின்தொடர்ந்து செல், நீ அவர்களை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அப்பொழுது தாவீதும் அவனோடிருந்த 600 பேரும் புறப்பட்டு போனார்கள். கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடினால் அவன் அமலேக்கியரை கண்டுபிடித்து அவர்களை மடங்கடித்தான். வேதம் சொல்கிறது, அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். 1 சாமுவேல் 30:19. அன்று தாவீது தன் குமாரரை அமலேக்கியரின் கைகளிலிருந்து மீட்டுக் கொண்டது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை. கர்த்தர் உங்களை சாத்தானின் கைகளில் இருந்து மீட்டெடுத்தது, இழந்து போன உங்களை அவர் ரட்சித்திருக்கிறார். அவ்வளவு உண்மை கர்த்தர் உங்களை சாத்தானின் கைகளிலிருந்து மீட்டெடுத்தது, இழந்து போன உங்களை அவர் ரட்சித்திருக்கிறார். மாத்திரமல்ல, மீண்டும் நீங்கள் சாத்தானுடைய கைகளில் சிக்கிவிடாதபடிக்கு வேத வசனங்களாகிய பட்டயத்தையும் கிறிஸ்து என்ற விலையேற பெற்ற நாமத்தையும் விசுவாசம் என்னும் கேடகத்தையும் இன்னும் பல போராயுதங்களையும் அவர் தந்திருக்கிறார். அந்த கர்த்தருடைய நாமத்தினாலே நீங்கள் ஜெயம் கொள்வீர்கள். நீங்கள் கர்த்தரை உறுதியாய் பற்றிக் கொள்ளும் போது இந்த புதிய வருடத்திலே இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் இழந்தது பணமானாலும் சரி, பொருளானாலும் சரி, குடும்பத்தின் அன்பின் ஐக்கியமானாலும் சரி, கர்த்தரை கண்ணீரோடு இப்பொழுதே நோக்கி பாருங்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நீங்கள் இழந்து போனதை தருவதுடன் இனி நீங்கள் இழந்து போகாதபடி உங்களுக்கு வெற்றியையும் ஜெயத்தையும் தந்தருளுவார்.